விபரீதமான ஒரு ஷரத்து என்னன்னா, மாநில அரசினுடைய நிதி ஆதாரத்தை பொறுத்துத்தான் மாநில அரசுக்கு இந்த கடமை இருக்கிறது. முன்னாடி மத்திய அரசுக்கு இந்த கடமை இருந்தது. ஆண்டு முழுவதும் நாடு முழுவதும் இந்த கடமை இருந்தது. இப்ப மாநில அரசுக்கு தள்ளிவிட்டாங்க. மாநில அரசு கடமை என்பது எக்கனாமிக் கெப்பாசிட்டி, அவங்க நிதி ஆதாரத்தை பொறுத்துத்தான் அவர்கள் திட்டம் வகுக்கணும். எங்களுக்கு நிதி ஆதாரம் கிடையாது, நாங்கள் ஐயாயிரம் கோடி தான் செலவழிக்க முடியும்னா ஐயாயிரம் கோடி தான் திட்டம். இப்போ நடப்பில் நடப்பு ஆண்டில் இருபத்தையாயிரம் கோடி செலவழிச்சிருக்காங்க நம்ம. நாளைக்கு ஒரு மாநில அரசு எனக்கு நிதி ஆதாரம் கிடையாது, நான் ஐயாயிரம் கோடி தான் செலவழிப்பேன், ஆயிரம் கோடி தான் செலவழிப்பேன்னா இந்த திட்டம் நடைபெறாது. இந்த மாதிரி பல விபரீத குறைபாடுகள் உள்ள திட்டம் இது. நாடு முழுவதும் அமலாகாது. அவங்க மத்திய அரசு குறிப்பிட்ட பகுதிகளெல்லாம் மட்டும்தான் அமலாகும். ரெண்டாவது, அவங்க எவ்வளவு தொகை ஒதுக்குங்கிறாங்களோ அதுக்கு தான் அமலாகும். வேலை கொடுத்தா தான் வேலை கேட்க முடியும். மாநில அரசு நீ வேலை கொடுக்கலாம், எனக்கு நிதி ஆதாரம் கிடையாதுன்னா இந்த திட்டம் அமலாகாது. இது கேரண்டி சட்டமே கிடையாது, கேரண்டி இல்லாத சட்டம். இது ஏன் கேரண்டி சட்டம்னு சொல்கிறாங்க? யார் கேரண்டி? மத்திய அரசு கேரண்டி கிடையாது, மாநில அரசுக்கு தள்ளிவிட்டது. மாநில அரசு நிதி ஆதாரம் கிடையாதுன்னு கடமையிலிருந்து விலகலாம். நல்ல வேளை இந்த மாதிரி மோசடியான திட்டத்துக்கு மகாத்மா காந்தி பெயரை வைக்கிறத நாங்கள் விரும்பலை. மகாத்மா காந்தியை இரண்டாவது படுகொலை செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, இந்த சட்டம் மக்களுக்கு பயனில்லாத சட்டம், பெண்களை பெரிதும் பாதிக்கும். இன்னைக்கு நாட்டில் பனிரெண்டு கோடி பேர் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நம்பி இருக்கிறாங்க. அதில் ஏறத்தாழ எட்டு கோடி பேருக்கு ஜாப் கார்டு இருக்குது, வேலை அட்டை இருக்குது. அதில் ஒரு காலத்தில் உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் ஏழரை கோடி பேர் பலன் கிடை கிடைத்தது. நடப்பாண்டில் நாலரை கோடி தான் பலன் கிடைக்கும். பல இடங்களில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவது கிடையாது. இந்த புதிய சட்டம் வந்தால் எந்த இடத்துலையும் இது நடைபெறாது. அவர்களுக்கு தேவையான இடங்களில் தேவையான காலங்களில் அமல் செய்வாங்க. என்ன ஆகும்னு சொல்கிறேன்.
தேர்தலுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் இந்த திட்டத்தை அறிவிப்பாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் ஒரு மாவட்டத்தை அறிவிப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு மாவட்டம் இருக்குது, ஆ முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களில் தேர்தல் காலத்தில், தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதம் மூணு மாவட்டத்தில் தான் நாங்கள் செயல்படுத்துகிறோம்னு சொன்னால் என்ன பண்ணுறது? அவங்க ஆளுகின்ற மாவட்டங்களில் மாநிலங்களில் எல்லா மாவட்டத்திலையும் செயல் குறிப்பிடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த திட்டம் செயல்படக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா மாநில அரசு என்ன சொல்லும்? எனக்கு நாற்பது மாவட்டங்கள் இருக்குது, நீ தயவு செய்து நாற்பது மாவட்டங்கள்லையும் அமல் செய்யால ஒரு அஞ்சு மாவட்டத்தை ஒப்புக்காக செய்யுன்னு சொல்லுவோம். அஞ்சு மாவட்டத்தில் செய்யும்போது அவங்க எனக்கு பெரிய தொகையை ஒதுக்கிறாது, நீ அறுபது ரூபா கொடுத்தா நான் நாற்பது ரூபா கொடுக்கணும், பத்து கோடி கொடுத்தா நான் நாலு கோடி, நான் ஒரு ஆறு கோடி கொடுத்தா நான் நாலு கோடி கொடுக்கணும், ரெண்டு கோடி கொடு, ரெண்டு கோடி கொடுத்தா நான் வந்து ஒன்றரை கோடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் கேரண்டி திட்டமே கிடையாது, கேரண்டி இல்லாத திட்டம். இதில் யார் பாதிக்கப்படுவார்கள்? பரம ஏழைகள் தான் பாதிக்கப்படுவார்கள்.